ஓம் நமோ நாராயண. தமிழ் வருடத்தில் உள்ள 12 மாதங்களில் ஒரு சில மாதங்கள் இறைவனின் வழிபாட்டிற்கானவையாக நம் முன்னோர்களால் வகுத்து வைக்கப்பட்டுள்ளன. அதில் குறிப்பிடத்தக்க மாதமாக இருப்பது ஆடி மாதம். இந்த மாதம் அம்மனுக்கு உகந்தது என்றாலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருவதை நாம் காணலாம். இதில் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி வழிபாடும் முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. ஆடி பௌர்ணமி அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் அன்றைய தினத்தில் அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் காலையில் எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதியில் விரதமிருந்து சிவனையும் அம்பாளையும் திருமாலையும் வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த அற்புத நாளில் பல சிவாலயங்களில் சோடச வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்களை செய்வார்கள். சிவபெருமானோடு விநாயகரையும் அம்பாளையும் கூட வழிபாடு செய்ய வேண்டும். ஆடி பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்வார்கள். அதோடு கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து வழிபட வேண்டும். மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு நார்த்தம்பழம் சாதமும் நைவேத்தியமாக படைத்து வழிபடுவதால் வாழ்வில் நன்மை உண்டாகும். அன்றைய தினத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு பூ, புடவை, மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து பஞ்சாமிர்தம் நைவேத்தியம் படைத்து வணங்க வேண்டும். அம்மனுக்கு மஞ்சள் அல்லது சிகப்பு நிற புடவை வாங்கி தருவது இன்னும் சிறந்தது. ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும். ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபாடு செய்வதும் சிறப்பாகும். திருமாலை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும், பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். இந்த நல்ல நாளில் மலை கோவில்களில் கிரிவலம் வருவது பல்வேறு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். செங்கல்பட்டு அருகில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவில், அரக்கோணம் அருகில் உள்ள சோளிங்கர் மலை, மதுரை திருமோகூர் அருகில் உள்ள ஸ்ரீ நரசிம்மர் க்ஷேத்திரம், கள்ளழகர் க்ஷேத்திரம், கரூரில் அருகில் உள்ள தாந்தோன்றி பெருமாள் போன்ற மலை இருக்கும் இடத்தில் இருக்கும் பெருமாள் கோவில்களில் கிரிவலம் வருவது சிறப்பு. ஆடி பௌர்ணமி அன்று அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்மன் துதி பாடல்களை பாட வேண்டும். அன்றைய தினம் பகல் முழுவதும் உணவருந்தாமல் இருந்து மாலையில் வீட்டில் அல்லது கோவில்களில் வழிபாடு செய்துவிட்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதத்தை முடிக்கும்போது அம்மன் குறித்த பாடல்கள், திருமால் குறித்த பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் நமோ நாராயண.